எனக்கு சாமி மேலே நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த கோவிலுக்கு வந்தக்கப்புறம் இங்கே நடந்த ஒரு சில விஷயங்கள் என்னையே மாற்றிடுச்சு. காலையில் அஞ்சு மணிக்கு திருப்பூரில் இருக்கிற ஸ்ரீ வாராகி அம்மன் கோயிலுக்கு தான் நாங்கள் எல்லாருமே வந்திருந்தோம். வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அப்படியே கோமாதாக்கு பூஜையும் பண்ணாங்க. பூஜை முடிஞ்சதும் கோமாதா கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிட்டோம். சாமி நம்மக்கிட்ட ஒரு ஒரு விஷயம் சொல்லும் போது நம்மளுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் சொல்கிற அருள்வாக்கு எல்லாமே அப்படி. இப்போ என்ன நடக்க போகுது, இனி என்ன நடக்க போகுதுன்னு எல்லாமே சொல்லிடுவாங்க. பக்கத்திலே வாழை வாராகி அம்மனுக்கு கோவிலுமே கட்டிட்டு இருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரியுற கியூஆர் இல்லைன்னா உங்களோட ட்ரஸ்ட் அக்கௌண்ட் மூலியமா நீங்கள் டொனேஷனுமே பண்ணலாம்.
உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.